இப்பொழுது நிற்பவர்கள் ரெண்டு பக்கமும் ரெண்டு அசுரர்கள். இந்த ரெண்டு அசுரர்களுடைய நோக்கமும் கொள்ளையடிப்பது தான். ஆனால் இந்த ரெண்டு அசுரர்களில் யார் மிக அதிகமாக கொள்ளையடிப்பவர், யார் மிக குறைந்த கொள்ளையில் ஈடுபட்டவர், யார் மிக அதிகமாக தவறுகள் செய்தவர், யார் ஓரளவு தவறு செய்தவர் என்ற விகிதாச்சாரத்தில் பார்த்து பார்த்து நாம் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் அரசியல் ரீதியாக கட்சிகள் ரீதியாக அஇஅதிமுகவிற்கு வாக்களித்தவர்கள், நீங்கள் குறிப்பிட்டது போல இரட்டலைக்கு வாக்களித்தவர்கள் கடைசி வரைக்கும் இரட்டலைக்கு தான் வாக்களிக்கப் போகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர்களுக்கான வாக்கு வங்கி என்பது அவ்வாறே இருக்கிறது. அதை தாண்டி பொதுவான வாக்காளர்கள் தேர்தலுக்கு தேர்தல் தங்கள் முடிவை மாற்றி வாக்களிக்கக்கூடியவர்களை வைத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுகிறது. அந்த பொதுவான வாக்காளர்கள் எந்த இடத்திலும் நீங்கள் இவ்வளவு பிரச்சனையை சுட்டிக்காட்டீர்கள், இந்த இரண்டு திராவிட கட்சிகளாலும் இவ்வளவு பெரிய அளவிற்கான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்ற பொழுது இந்த எந்த பிரச்சனையும் உணராதவர்களாகவே இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்களா?
இல்லை, இந்த பொதுவாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் புதிதாக பதிவு செய்து வாக்குகளை முதல் முறையாக போடுவதற்கு தங்களை தகுதிப்படுத்தி கொண்ட வாக்காளர்கள், இவர்களால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஏறக்குறைய தொண்ணூறு இடங்களை தொட்டிருக்கிறது. வெறுமனே ட்ரெடிஷனல் ஓட்டர்ஸ் என்று சொல்வார்களே, தொடர்ந்து இவர்களுக்கென்றே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள், திமுக தொண்டர்கள் மட்டுமே வாக்களித்து இந்த தொண்ணூறு இடங்களுக்கு வந்து சேர்ந்து விடவில்லை. காரணம் என்ன? இவர்களுடைய முதல் தேர்வு திமுக இல்லை. திமுக அதிமுக இரண்டுக்கும் மாற்றை அவர்கள் தேடினார்கள். மாற்றாக யாராவது கிடைப்பார்களா என்றுதான் பார்த்தார்கள். அதே நேரத்தில் மாற்றாக கிடைக்கக்கூடியவர்கள் ஓரளவு வாக்கு வங்கி உள்ளவர்களாக இருந்தால்தான் அவர்களுக்கு நாம் வாக்களிப்பதன் மூலம் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார்கள்.
அது தவறா சரியா? அது சரி என்றால் அந்த எண்ணம் தானே உங்களுக்கு வாக்குகளை குறைத்து கொடுத்திருக்கிறது.
மிகச்சரியான பார்வை. ஆனால் நான் சொல்வதை கேளுங்க, மிகச்சரியான பார்வை. ஆனால் அப்படிப்பட்ட வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய இடத்தில் நீங்கள் மாற்று அரசியலை பேசிய மக்கள் நல கூட்டணி என்பது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத சாகசத்தில் இறங்கி எந்த வகையிலும் மாற்றாகவே இருக்க முடியாத விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக கொண்டு நிறுத்திய போது இவர்கள் விரக்தியுற்றார்கள். அப்படி விரக்தியுற்றவர்கள் இவர்களை புறந்தள்ளினார்கள். புறந்தள்ளியவர்களுக்கு ஒரு கோபம் இருந்தது, எப்படியாவது ஊழல் மலிந்த இந்த ஆட்சியை அகற்றிவிட வேண்டும். அந்த நினைப்போடும் முனைப்போடும் தான் இவர்கள் புறப்படுகிற பொழுது இந்த மக்கள் நல கூட்டணியோ விஜயகாந்தின் தலைமையில் கேப்டன் அணி என்று சொன்னாலோ இது நம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றதல்ல. அதே நேரத்தில் இதை வைத்துக்கொண்டு ஜெயலலிதாவை அப்புறப்படுத்தி விடவும் முடியாது, ஜெயலலிதாவை அப்புறப்படுத்த வேண்டும், சரி திமுகவுக்கே வாக்களிப்போம் என்று புதிய வாக்காளர்களும் வாக்களித்திருக்கிறார்கள்.
அதனால் திமுகவிற்கு வாக்களித்தார்கள். சரி, இல்லை, திமுகவிற்கு வாக்களித்தவால் தான் இந்த ஒன்று புள்ளி ஒன்று சதவீத விழுக்காடு, மிக குறைந்த விழுக்காட்டில் அஇஅதிமுக வெற்றி பெற முடிந்ததுன்னு சொல்றீங்க, அது புரிகிறது.
ஆமாம், உண்மை உண்மை.
ஆனால் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மதிமுக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், இரண்டு இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் என்று வலுவான கட்டமைப்பை கொண்ட மிகப்பெரிய அளவிலான தொண்டர் பலத்தை கொண்ட கடந்த தேர்தல்களில் பங்கேற்ற தமிழகம் முழுவதும் பரவலாக இருக்கக்கூடிய இத்தனை கட்சிகளும் சேர்ந்து நிற்கின்ற பொழுது இவர்களினுடைய மாற்றாக மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், இவர்களால் வெற்றி பெற முடியாது என்று ஐயப்பட்டு அவர்கள் திமுக வாக்களித்தார்கள் என்று சொன்னால், அவர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது பெரிய அளவில் உங்களுக்கான கட்டமைப்பு வசதி இல்லாத, தொண்டர் பலம் இல்லாத உங்களை வெற்றி பெறுவார்கள் என்று எப்படி அவர்கள் எதிர்பார்ப்பார்கள்? அதனால ஆப்வியஸ்லி உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய எண்ணம் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது தானே?
நீங்கள் புரி அதாவது புரிந்து கொண்டு கேள்வியை கேட்கவில்லை என்பது தான் என்னுடைய வருத்தம். நான் தான் திரும்ப திரும்ப சொன்னேனே, நான் ஒரு மனிதன் கூட ஒரு மனிதன் கூட சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நான் வேட்பாளர் நிறுத்தவில்லை.
புரியுற மாதிரி சொல்லுங்க. இரண்டாயிரம் வாக்கு தான் சொல்றீங்க, இரண்டாயிரம் ஓட்டு தான் சொல்றீங்க. அது கூட அவங்க எப்படி
ரெண்டாயிரம் வாக்குகளாவது வர வேண்டும். சீமான் ஒரு இயக்கம் நடத்துகிறார். சீமான் நிறுத்துகிற அந்த இயக்கத்தில் ரெண்டாயிரம் வாக்கிலிருந்து நாலாயிரம் வாக்குகள் வரை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சராசரியாக அவராலே பெற முடிகிறது. புரிகிறதா? ஸோ அதாவது தமிழ் இனம், தமிழ் மொழி என்று சொல்லி இன உணர்வையும் மொழி உணர்வையும் தூண்டி துலங்க வைப்பதற்காக முயலக்கூடிய ஒரு மனிதனுக்கு ரெண்டாயிரத்து நான்காயிரம் வாக்குகள் கிடைக்கின்றன.
அந்த சிம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சாதியை முன்வைத்து நீங்கள் பேசினாலும் மக்களில் பிரிவினையை உருவாக்குகிறீர்கள். மதத்தை முன்வைத்து பேசினாலும் மக்களை பிரிக்கிறீர்கள். நீங்கள் இனத்தை மொழியை முன்வைத்து பேசினாலும் மக்களை பிரிக்கிறீர்கள்.
அதுவும் பிரிவினை தான் சரி, அதனால் அவர்களுக்கு கூட வாக்கு கிடைக்கிறது அப்படிங்கிற வாதம்.
ஆக ஆக பிரிவினைவாதத்தின் பார்ப்பட்டு நிற்கக்கூடிய சக்திகளுக்கு வாக்குகளை அளிப்பதற்கு மக்கள் முனைகிறார்கள்.
சரி, ஆ
எல்லாரையும் இணைத்து பார்க்கிற, சாதி மீறி, மதம் மீறி, மொழி இனம் என்ற அதையும் கடந்து ஒரு உண்மையான சமூக நல்லிணக்கத்தோடு நல்ல மாற்றங்களை விளைவிப்பதற்கு காந்தியத்தை முன்னிறுத்தி நிற்கக்கூடியவனுக்கு இருநூறு வாக்குகள் முன்னூறு வாக்குகள் தான் அளிப்போம் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லா வாக்குகளையும் பிறரை திரும்பி பார்க்காமலேயே திமுகவுக்கு கொண்டு போய் கொட்டிவிடவில்லை, அதிமுகவுக்கும் கொண்டு போய் கொட்டிவிடவில்லை. நீங்கள் இந்த விஜயகாந்த் கட்சி அல்லது அவர்களோடு சேர்ந்து நிற்க நின்றவர்களுக்கும் ஆறாயிரம் வாக்குகள், பத்தாயிரம் வாக்குகள், சில இடங்களில் இருபதாயிரம் வாக்குகளையும் நீங்கள் அளிக்கிறீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீங்கள் நாலாயிரம் வாக்கு, ரெண்டாயிரம் வாக்கு, பத்தாயிரம் வாக்கு, இருபதாயிரம், ஐம்பதாயிரம் வாக்குகள் என்றும் அளித்திருக்கிறீர்கள்.
ஐந்து புள்ளி மூன்று
சீமானுக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்திலிருந்து நாலாயிரம் வாக்குகள் அளிக்கிறீர்கள்.
அதை ஏன் எங்களுக்கு அளிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறீங்க.
ஆனால் காந்திய மக்கள் இயக்கத்தில் எதை நீங்கள் தவறாக கண்டீர்கள்?
சரி, ஆனால்
நான் கேட்பது, இதை தலைமையேற்று நடத்தக்கூடியவன் தவறானவனா? நாற்பத்தெட்டு ஆண்டு கால அரசியலில் அறத்திற்கு புறம்பாகவும் நேர்மைக்கு மாறாகவும் ஒற்றை காசை பெற்றவன் என்று யாராவது சொல்லக்கூடும்?
சரி,
அப்படி ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்கிறவனா நான்?
இல்லை, நீங்க நீங்க உங்களுடைய கொள்கைகளும் உங்களுடைய இல்லை, உங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒழுக்கமும்
எனவே என் நான் காந்திய மக்கள், நான் சொல்வது தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு தலைமை, தலைமை நேர்மை சார்ந்ததா, ஒழுக்கம் சார்ந்ததா, உண்மை சார்ந்ததா ஒரு கேள்வி. அது முன்னிறுத்தக்கூடிய காந்தியம், அந்த காந்திய கொள்கை என்பது மிக பத்தாம் பசலைத்தனமானது என்று சிலர் பேசலாம். ஆனால் அந்த காந்தியம் என்பதுதான் வாழ்வியல் ஒழுக்கங்களை மையமாக வைத்திருப்பது.
இல்லை புரிகிறது மணியன். நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை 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 திரு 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 திரு
எனவே எல்லாவற்றையும் நாங்கள் தெளிவாக வைத்துக்கொண்டு ஒரு ஒன்று ஒரு வேட்பாளரை கூட போகிற போக்கில் நாங்கள் நிறுத்திவிடவில்லை.
இல்லை
ஆய்ந்து தேர்ந்து தெளிந்து குறையற்ற கரையற்ற களங்கமற்றவர்களை நிறுத்துகிறோம்.
இல்லை இவர்களுக்கு ஏன் வாக்களிக்கவில்லை ரெண்டாயிரம் வாக்குகள் கூட அப்படிங்கிற கேள்வியும் கோபமும் புரிகிறது. ஆனால் திரு தமிழருவி மணியன் அவருடைய எழுத்து, பேச்சு, அவருடைய அவருடைய தனி மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தூய்மை, ஒழுக்கம், அவருடைய அறம் சார்ந்த விழுமியங்கள், அவருடைய காந்திய கொள்கையை அதை சொல்வதோடு நின்று விடாமல் வாழ்க்கையிலும் கடைபிடிப்பது, அவருடைய வேட்பாளர் தேர்வு, இவை எல்லாம் பொதுமக்களிடம் ஒரு சாமானிய கடைக்கோடி இருக்கக்கூடிய வாக்காளனை போய் சேர்ந்ததா மற்ற போட்டியாளர்களை ஒப்பிடுகின்ற பொழுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. நான் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு அந்த கேள்வியிலிருந்து தொடர்கிறேன். அதில் எந்த இடத்தில் தடை ஏற்பட்டது, அதை கொண்டு போய் சரியாக சேர்த்தோமா அப்படிங்கிற கேள்வியும் அந்த இடத்துலேருந்தே நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு போகலாம்.
ரொம்ப நியாயமான கேள்வி, பிறகு கேளுங்க.
அந்த இடைவேளைக்கு பிறகு அந்த கேள்வியோடு தொடரலாம். சீமானை குறிப்பிட்டு திரு தமிழருவி பேசுகின்ற பொழுது, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் முயற்சி என்று சீமான் சொன்னார். அது இவர்களுக்கு பொருந்துமா? ஏன் அதை பொருத்தி பார்க்க மறுக்கிறார்கள் என்ற கேள்வி இணைத்து கேட்கலாம். காத்திருங்கள், ஒரு சிறிய இடைவேளை. மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். திரு தமிழருவி மணியன் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். நான் இடைவேளைக்கு முன்பாக சொன்னது போல அந்த அளவிற்கு நீங்கள் ஒவ்வொரு சாமானியனையும் உங்களுடைய கொள்கையிலும் நீங்களும் போய் சேர்ந்திருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக பல மூத்த அரசியல்வாதிகளை இளைஞர்கள் அறிந்திருக்கவே இல்லை. பல தொலைக்காட்சி ஊடகங்களில் அது மாதிரியான ஒரு பேட்டியெல்லாம் போய் கேட்கின்ற பொழுது பல மூத்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தெரியலை. இந்த என்கின்ற பொழுது தமிழருவி மணியன் அவருடைய காந்திய மக்கள் இயக்கம் எல்லோரையும் போய் சேர்ந்ததா?
நிச்சயமாக சேரவில்லை. இப்பொழுது நல்ல கண் இருக்கிறார். அவர் சாமானியரை போல தான் தோற்றமும் வாழ்க்கையும் அனைத்துமே. ஆனால் நல்ல கண்ணுக்கு எந்த சாமானியனும் வந்து வாக்களித்து விட மாட்டான். சாமானியனுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் சாமானியனாக இருக்கக்கூடாது என்பதுதான் முதல் சூத்திரமே. நீங்கள் சாமானியர்கள் வாக்குகளை பெற்றுத்தான் ஆட்சி நாற்காலிக்கு வந்து சேர்ந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சாமானிய வாழ்க்கை வாழ்ந்தவர் கிடையாது. எந்த வகையிலும் எம்ஜிஆர் ஒரு சாமானியனாக நீங்கள் கீழே கொண்டு வந்து நிறுத்த முடியாது. இன்றைக்கு இருக்கிற ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் உருவாக்கிய சாதனையை தான் உருவாக்கியதாக இன்றைக்கு பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அவர் இந்த சாமானியர்களால் வந்துதான் அந்த அரியாசனத்தை மறுபடியும் தக்க வைத்து கொண்டார். அவர் சாமானியர் இல்லை, புரிகிறதா? சாமானியனாகவே தன்னை தக அமைத்து கொண்டு அந்த சாமானியர்கள் நடுவிலேயே இருந்து கொண்டு சாமானியர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டால் அந்த சாமானியர்கள் முதலில் அவரை குழி தோண்டி புதைத்து விட்டுத்தான் அடுத்த வேலை பார்க்கிறார்கள்.